அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் வந்து இந்த சுகப்பிரசவம் என்பது ஒரு கேள்விக்குறியாகி போச்சு. சுகப்பிரசவம் என்பது ஒரு கேள்விக்குறியாகி போச்சு. இப்ப இனிமேல் இதை சுகப்பிரசவம் நடக்க வைப்பதற்கு ஏதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் வழி இருக்கிறதா? அதை செயல்படுத்த செயல்படுத்தி வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அதற்கு மந்திரங்களே இருக்கிறது. சுகப்பிரசவம் ஆவதற்கு வந்து மந்திரங்கள் இருக்கிறது. கருத்தரிப்பதற்கு வந்து சித்தர்கள் சொன்ன ஒரு வரி மந்திரம் இருக்கிறது. இதெல்லாம் வந்து நாங்கள் கொடுத்து எத்தனையோ குழந்தைகள் பிறந்து வந்தாங்க சார், பேர் வச்செல்லாம் கொடுத்துருக்கோம். இது வந்து கடவுள் நமக்கு கொடுத்த வந்து ஒரு கிஃப்ட்டு. அப்ப இதே சமயத்தில் வந்து நீங்க இந்த இது இந்த மந்திர புக்குகளில் வந்து கற்பகாம்பிகை மந்திரம்னு ஒன்று இருக்கும். கற்பகாம்பிகை மந்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த மந்திரத்தை வந்து பெண்கள் வந்து கருத்தரிப்பதற்கும் யூஸ் பண்ணலாம், சுகப்பிரசவம் ஆவதற்கும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சுகப்பிரசவம் ஆவதற்கு தொண்ணூறு பெர்சன்ட் வாய்ப்புகள் உண்டு. அதற்கு அடுத்து ஒரு இலகுவான வழி சொல்றேன். யார் பிரசவத்தில் வந்து பிரசவ வலி வந்துருச்சு அல்லது சுகப்பிரசவம் ஆகணும்னு நீங்க நினைக்கிறவங்க உங்க வீட்டில் வந்து வலம்புரி சங்கு வாங்கி வச்சுக்கணும். கன்சீவ் ஆயாச்சு, அப்போ புது வலம்புரி சங்கு ஒன்று வாங்கி வச்சுக்கணும். கன்சீவ் ஆனதுல இருந்து இரவு வந்து அந்த பெண் வந்து என்ன செய்யணும்னா வலம்புரி சங்குல நைட் வந்து என்ன சொன்னான்னா ஒரு விளக்கெல்லாம் பொருத்தி ஒரு காப்பர் தாம்பாளம் இருக்கு, காப்பர் தாம்பாளம் காப்பர் தாம்பாளத்துல வலம்புரி சங்கை வச்சு அந்த வலம்புரி சங்குக்குள்ள தண்ணி வந்து ஊற்றுங்க. அதுக்குள்ளே எவ்வளோ தண்ணி நிற்கிதோ அதை பற்றி கவலை கிடையாது. அந்த தட்டில் வந்து மிச்சம் நிற்கும். ஒரு இரநூறு மில்லி ஊற்றுங்க. ஊற்றிட்டு எந்த ஒரு பெண் கன்சீவான பொண் வந்து ரெகுலராக அந்த காப்பர் தண்ணியில் காப்பர் காப்பர் தாம்பாளத்தில் வலம்புரி சங்கை வைத்து இரநூறு மில்லி தண்ணி ஊற்றி காலையில் எந்திரிச்ச உடனே பாத்ரூம் எல்லாம் போயிட்டு பல்ல விளக்கிட்டு வெறும் வயிற்றில் அந்த தண்ணியை குடிக்கிறாளோ உள்ளே இருக்கின்ற சிசு ஸ்திரத்தன்மையோடு வளரும்.
இது சுகப்பிரசவம் ஆகுவது ஆவதற்கு. சரி, பிரசவம் க கன்சீவ் ஆகிறதுக்கு என்ன வழி? கன்சீவ் ஆகணும்னு நினைக்கிற ஒரு பெண்ணு வலம்புரி சங்கு ரொம்ப நாளாக கன்சீவ் ஆகலை, வலம்புரி சங்கு சங்கு ஒன்று வாங்கி காப்பரில் காப்பர் தாம்பாளம் ஒன்று வாங்கணும். நல்லா அகலமான தாங்கணும், கொஞ்சம் சங்கு வந்து நீளமான சங்காக இருக்கணும். அந்த சங்கில் வந்து என்ன சொன்னான்னா இரநூறு மில்லி தண்ணி ஊற்றணும். நைட்டு விளக்கு பொருத்திட்டு வச்சிடணும். விடிய விடிய அந்த விளக்கரியணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் விளக்கு எவ்வளோ நேரம் பொருத்தணுமோ பொருத்தி முடிச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அந்த வலம்புரி சங்கில் ரெகுலராக தண்ணி வைங்க. தண்ணி வச்சு என்ன சொல்கிறான்னா நூற்றி எட்டு நாள் தொடர்ச்சியாக அந்த காப்பர் காப்பர் தாம்பாளத்தில் வலம்புரி சங்கு வச்சு அதில் தண்ணி ஊற்றி இரநூறு மில்லி வச்சு மறுநாள் காலையில் வந்து பாத்ரூம் போயிட்டு நல்லா பல்லக்கெல்லாம் விளக்கிட்டு அழகாக கிழக்கு முகமாக பார்த்து அந்த தாம்பாளம் இருக்கு இல்லையா, அந்த தாம்பாளத்தில் அந்த சங்கில் இருக்கிற தண்ணியை அப்படியே வடிச்சிடணும். வடித்து அந்த தாம்பாளத்தில் அப்படியே வாய் வச்சு குடிக்கணும். ரெகுலராக இது எந்த ஒரு பெண் வந்து வைராக்கியத்தோடு செய்கிறாளோ அவளுக்கு வந்து என்ன சொல்லணும்னா, எத்தனையோ சேராத உறவுகள் இருக்கு. அவன் சொன்ன மாதிரி என்ன சொன்னான்னா, சேராத உறவு, சேராம பிள்ளை பெறணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க ஆஹ் பிள்ளைய அங்க இருந்துட்டு இங்க வந்து தெய்வ வர வேண்டியது, இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் கணவன் மனைவி ஒரே இடத்துக்குள் இருந்து ஏதோ மனஸ்தாபங்களில் வந்து என்ன சொன்னான்னா வந்து இணையாம கிடக்குது நிறைய பேர். இதை நூத்தி எட்டு நாள் தொடர்ச்சியாக ஒரு பெண்மணி வைராக்கியத்துடன் அந்த காப்பர் தாம்பாளத்துல வந்து என்ன சொன்னான்னா தண்ணி ஊற்றி அதில் வந்து விளம்பரச்சங்குலேருந்து தண்ணி ஊற்றி வச்சு இரநூறு மில்லி காலையில் எழுந்துச்சு பல்லக்கெல்லாம் விளக்கிட்டு அப்படியே அந்த காப்பர் செம்பில் இருக்கிற அந்த சங்கில் இருக்கிற தண்ணியை காப்பர் செம்பில் அந்த காப்பர் தாம்பாளத்தில் வடித்து அப்படியே காலையில் வெறும் வயிற்றுல நூற்றி எட்டு நாள் தொடர்ச்சியாக குடித்தால் மாறாத கணவனும் மாறி ஒரு செகண்டுக்குள்ள என்ன சொல்றான்னா அந்த உயிர் உயிர்னா உடலுக்குள்ள போயிடும், கர்ப்பப்பைக்குள்ள போயிடும். போயாச்சுன்னா என்ன நடக்கும்? குழந்தை கன்சீவ் ஆயிரும். ஏன்னா வைராக்கியமானவர்களை வந்து என்ன சொன்னா சரி பண்ணக்கூடிய சக்தியும் இந்த வலம்புரி சங்குக்கு உண்டு. அதே சமயத்தில் பிரசவம் சுகப்பிரசவம் ஆவதற்கு நீங்கள் வைராக்கியமாக இதை வந்து கண்டிப்பாக செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன நடக்கும்? அற்புதமான ஒரு நிலை நடக்கும். ரெண்டாவது, பொருளாதார மேன்மை வந்து ஒரு வீட்டில் ஏற்படணும். பொருளாதாரம் வந்து வசதி கம்மியா இருக்குது, வந்த பணமெல்லாம் காண மாட்டேக்கே அப்படின்னு நினைக்கிற குழந்தையெல்லாம் பெத்தாச்சு, நடுத்தர வயது நாற்பது வயதுக்கு மேல் இருக்கின்ற ஆணும் பெண்ணும் இந்த வலம்புரி சங்களில் வந்து என்ன சொன்னான்னா காப்பர் தாம்பாளத்தில் வந்து தண்ணீர் வைத்து அதுல நூறு இரநூறு மில்லி தண்ணி ஊற்றி டெய்லி கணவன் மனைவி காலையில் எந்திரிச்ச உடனே அந்த இரநூறு மில்லி தண்ணியை அந்த க செம்ப க காவ அந்த சங்கில் இருக்கிற தண்ணி வந்து அப்ப அப்படியே தாம்பாளத்தில் வடித்து கணவன் நூறு மில்லி, மனைவி நூறு மில்லி குடிச்சு பாருங்க. அந்த வீட்டில் வந்து செல்வ தரித்திரம் இருக்காது. ரெண்டாவது வலம்புரி சங்கை அதற்கு பிறகு வந்து விளக்கி கழுவி நல்லா சந்தனம் குங்குமம் வைக்கணும். யாருமே வந்து வலம்புரி சங்கை வீட்டில் வாங்கி வச்சிருப்பாங்க, சந்தனம் குங்குமம் வைக்கிறது கிடையாது. அது எல்லாரும் ஆசைப்படுவது இயற்கை. ஆனால் யார் ஒருவர் வந்து வலம்புரி சங்கை காலையில் எடுத்தோடனே கையில தூக்கி அந்த நீங்க அந்த காரியமெல்லாம் செஞ்ச பிறகு திரும்ப தண்ணியில நள்ளியில கொண்டு அலசிட்டு லேசாக வந்து என்ன சொன்ன எலுமிச்சம்பழம் போட்டு நீட் பண்ணிட்டு நல்லா வந்து ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு வலம்புரி சங்குடைய மேல் பாகத்தில் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு வைங்க. அந்த வீட்டில் ஸ்ரீதேவி வந்துருவா. இதெல்லாம் யாரும் செய்யறது கிடையாது. செய்யாமல் என்ன சொல்றாங்கன்னா பணம் வேணும் பணம் வேணும்னா பிரபஞ்ச சக்தியை வந்து இழுக்கணும். அப்ப சுகப்பிரசவம் ஆவதற்கு, கன்சீவ் ஆவதற்கு, பொருளாதார மேன்மை அடைவதற்கு வலம்புரி சங்கில வந்து இவ்வளவு ரகசியம் இருக்கு. ஏன்னா வலம்புரி சங்கை வந்து செயற்கையாக எந்த கொம்பனாலையும் செய்ய முடியாது. அதை எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டானுங்க. ஏன்னா அது இயற்கையாக இருந்த அந்த இது இருக்கு இல்லையா, முகவெட்டுக்களை வந்து இவன் வந்து அந்த மிஷின்ல கொடுத்து வந்து என்ன சொன்னா கொஞ்சம் சைஸ் பண்ணதுக்கு மட்டும்தான் இவனுக்கு தெரியும். செயற்கையாக சங்கை உருவாக்க முடியாது. கடலில் இருக்கின்ற எந்த இதையுமே வந்து செயற்கையாக உருவாக்க முடியாது, அது இயற்கையாகத்தான் உருவாகணும். அதனால் வலம்புரி சங்கில் வந்து குழந்தை பிறப்பை உண்டாக்கலாம், குழந்தை கன்சீவாக்கலாம். வலம்புரி சங்கால் குழந்தை சுகப்பிரசவமாக பிறக்க வைக்கலாம். வலம்புரி சங்கில் டெய்லி தண்ணீர் வைத்து காப்பரில் தாம் தாம்பாளத்தில் வச்சு தண்ணீர் ஊற்றி மறுநாள் காலையில் குடிச்சு வந்தீர்கள். கணவன் மனைவி சேர்ந்து குடிக்கலாம். சரி கணவன் இல்லையா, சரி மனைவி மட்டும் குடிக்கலாம். இல்லை மனைவி குடிக்க வேண்டாம் நான் குடிக்கனாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் என்ன நடக்கும்? மூன்று விதமான குழந்தை செல்வம், பொருள் செல்வம், எல்லா செல்வங்களும் கிடைக்கும். கண்டிப்பாக உடம்பில் வந்து கர்ப்பப்பையில் வந்து நீர்க்கட்டி இருக்குதுன்னு வந்து டாக்டர் சொல்லிடுவாங்க. அது ஒரு ஆப்ரேஷன் கணக்காக பண்ணி உள்ள சுரண்டி விடுவோம். உனக்கு என்னமே என்னமே தெரியாது, அது உள்ள வந்து நீர்க்கட்டி வந்து இத்தனை தண்டி இருக்கு அப்படின்றவாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா இருக்கு இருக்கோ இல்லையா, அங்க உள்ள போய் நுழைஞ்சாச்சுன்னா நீங்க ஒன்றும் கேட்க முடியாது. யாருக்கு ஒருவருக்கு நீர்க்கட்டி இருக்கிறது என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், பயப்பட வேண்டாம். ஒரு சின்ன வந்து என்ன சார் ஒரு மணி நேரம் இதுக்குள்ள கொண்டு போய் சுரண்டி எடுத்தாச்சு, இனிமேல் நோ ப்ராப்ளம் அப்படிம்பாங்க. ஏன்னா அது மருத்துவம்னா அப்படித்தான், செவ்வாயோடைய ஆதிபத்தியம், அதை யாரும் கேட்க முடியாது.
அப்ப நீர்க்கட்டி இருக்கின்றவர்கள் காப்பர் தாம்பாளத்துல வலமுறை சங்கம் வச்சு இரநூறு மில்லி தண்ணியை ஊற்றி நீங்கள் அழகாக வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து மறுநாள் காலையில் குடிச்சு வாங்க, தொடர்ச்சியாக குடிச்சு வாங்க. அடுத்து வந்து என்ன சொன்னா ஒரு நூற்றி எட்டு நாள் கழிச்சு செக் பண்ணி பாருங்க, உள்ள நீர்க்கட்டி இருக்காது. அந்த அளவுக்கு அருமையானது வலமுறை சங்கு. இது எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையின் எதிரி சனி. சுக்கிரனுக்கு எதிரி யார்? சனி. பொருளாதாரம். இந்த பொருளாதாரம்னு ஒண்ணு கேட்டவொடனே அந்த சனி என்ன செய்யும்னா தாமதப்படுத்துறோம். இப்ப பணம் இல்லை, கொஞ்சம் லேட் பண்ணுவோம், கொஞ்ச நாள் பார்த்துக்கிடுவோம், அதுக்கடுத்து ஏதாவது வந்துட்டு கோயிலுக்கு போவோம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, காலச்சக்கரத்தில் சூரியனுக்கு ஒரு எதிரி இருக்கிறான், சந்திரனுக்கு ஒரு எதிரி இருக்கிறான். இதெல்லாம் டிவி வந்து பேசியாச்சு. இதை நீங்க திரும்பவும் உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு, உங்களுடைய உயிர் புள்ளிகளுக்கு ஏழாவது நட்சத்திரம் என்னைக்குமே வந்து என்ன சொன்னா தடையை கொடுத்து கொண்டே இருக்கும், தாமதத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்ப வாழ்க்கையில் நீங்கள் தடையில்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஏழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுப் பொருளை தானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாது ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.